ஜனார்த்தனம், நெடுஞ்செழியன், சண்முகம், இவங்க சண்முகம் எஸ் சண்முகம், இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏற்கனவே அந்த தொழில் முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடம் வாங்கி விற்கிறத தொழிலை வந்து அகத்திய பெருமான் பேரில் செய்ய, சபை பேரில் கிடையாது, அகத்திய பெருமான் பேரில் செய்யறதுக்கு விருப்பப்படுதாங்க. அதான் இந்த சபையோட தொடர்பு இல்லாத ப அதாவது அகத்திய பெருமான் தான், அகத்தியா, அகத்தியர், அகத்தியன் அப்படிங்கிறது, அகத்தீசர், அகத்திய பெருமான் எந்த நாமத்தில் வந்து அதை போட்டு ரியல் எஸ்டேட்னு வைப்பீங்களோ, ரியல் எஸ்டேட் அப்படின்னு போடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அனுமதி கேட்காங்க. அகத்திய பெருமான் முடிவுக்கே அதை விட்டுருவோம், என்ன பேர் எப்படி வைக்கன்னு சொல்லி அகத்திய பெருமானே அதுக்கு நாமத்தை சூட்டி அதுக்கு அனுமதி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்களுக்கு அனுமதி கொடுத்து அதில் முக்கால்வாசி வந்து சபைக்கு சபை அகத்திய ஐயா ஒரு பார்ட்னரா? சரி சரி சொல்லுங்க, விவரமாக சொல்லுங்க. பிறகு எல்லாம்னா பிறகு எப்படி? சரி, அகத்திய பெருமான் ஒரு பார்ட்னர், வரத கமிஷனில் அகத்திய பெருமான். சரி, ம் அகத்தியர் பார்ட்னராக கூடுதியா?
எழில்மிகு ஏற்ற நிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபையில் இறை நிறை மங்கள நிலைகளெல்லாம் இறை நிறை மங்கள நிலைகளெல்லாம் அமர்ந்து அருள்பாலிக்கும் இச்சபைதனில் நற்சீடனாக இருந்து தென்பொதிகை மலை தொடரின் இணை தொடர்பாய் அமர்ந்திருக்கும் கொங்குதேய மண்டலமதில் நற்கிளைச்சபை கண்டு அக்கிளைச்சபையில் நற்சற்சங்க நிகழ்வுகள் நிகழ்த்தி ஏற்றம் கொண்ட சித்தனோடு சீடர்களோடு நற்கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய அறப்பணிகளை சிவப்பணிகளை தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளோடு ஏற்று நடத்துகின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அவ்வப்பொழுது பிரபஞ்ச மகாசபையில் சில நகைப்புக்குண்டான செயல்களும் நிலைகளும் ஏற்படும் என்பதற்கு இது ஒரு சான்று. மகிழ்ந்தோம், அகமகிழ்ந்தோம் சீடனே. அகத்தியனை இணையாளனாக அல்ல, முதல்வனாக வைத்து நடக்கின்ற இகலோகத்தில் நடைபெறும் அத்துணை நிர்வ ஆக நிகழ்வுகளுக்கெல்லாம் யாம் தலையாய முதல்வனே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
எமை இணையாளனாக யாம் வைத்துக் கொள்கின்றோம், அகத்தியனை ஒரு பங்கீட்டாளனாக வைத்துக் கொள்கின்றோம் என்று உரைத்த உமது நாவிலிருந்து வந்த அவ்வார்த்தைகளை அகத்தியன் கேட்டு நகைப்புற்று அகமகிழ்ந்து அற்புதமான நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் சீடனே. சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலால் நடைபெறும் அற்புத அத்தகைய பணிக்குரிய நாமமதை என் நாமத்தை உரைத்தாலே என் நாமம் கொண்டு செயல்படும், என் நாமத்தை உரைத்தாலே என் நாமம் கொண்டு செயல்படும் அத்துணை நிகழ்வுகளுக்கும் அகத்தியன் அருள்பாலிப்போம் சிவத்தின் ஆற்றலால், சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றலால் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து என்னும் நிலையோடு என் நாமத்தை தலையாய நாமமாக வைத்து விளங்கும் அச்செயலால் நற்காரியங்கள் தான தர்ம கைங்கரிய நிலைகளுக்காக என்று வினவுகின்ற பொழுது அகத்தியன் உரைக்காமல் என்ன அவ் நாமத்தை ஸ்ரீ அகத்தியா ஸ்ரீ அகஸ்தியா என்று தொடங்கும் அற்புதமான அத்தகைய நாமத்தால் உமது பணிதனை தொடர்ந்து நடத்த அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். ஸ்ரீ அகஸ்தியா என்னும் நாமமதை முன் நாமமாக வைத்து அதனை நீர் நீர் வணங்கும் உன் நாமமாக அத்தகைய பணிக்கு ஏற்று நடத்த அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நல்ல அடிபணிவு நிலை, சரணாகதி நிலை, தன் அடியாள் நிலை மனதில் இருக்கும் அத்தகைய நிலைக்கு அகத்திய சபை தலைவணங்கும் என்பதற்கு இது ஒரு சான்று.
அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையை வாழ்த்தி வணங்கி அடிபணிவு சரணாகதியோடு நிலைக்குள் இருக்கும் ஒருவனுக்கு அகத்திய சபை தலைவணங்கும் என்பதற்கு இது ஒரு சான்று. அற்புதமாய் ஆசிகள் வழங்குகின்றோம். இவ்வாசி கிளைச்சபை சீடனுக்கு மட்டுமல்ல, கிளைச்சபை ஆசானுக்கு மட்டுமல்ல, பிரபஞ்ச மகாசபையில் சீடர்களாக வலம் வருவோர் யாவருக்குள்ளும் அடிபணிவு சரணாகதி நிலை எழ வேண்டும் என்பதற்காக அகத்தியன் காட்டும் நல் ஆசி முத்திரை என்று அகத்தியன் உணர்த்தி அற்புதமான அறம் வளர்க, தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் பெருகுக, யுகமாற்ற நிகழ்வு நிகழ்வதற்குரிய முயற்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் அற்புதமான அத்தகைய செயல் வளர்க என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அணிந்திருக்கும் ஒவ்வொரு உடையும் அணிந்திருக்கும் ஒவ்வொரு ருத்ராட்ச மணி மாலைகளுக்குள்ளும் அகத்தியம் புகுந்திருந்து ஆற்றலாக உமது இல்லத்தில் அமர்ந்திருக்கும் ஆனைமுகன் குழந்தை ஆனைமுகனை முன்னதாக வைத்து வணங்கி அகத்தியன் நாமம் ஏற்றி அற்புதமாக பிரபஞ்சமதில் நீர் துவங்கி நடத்துகின்ற அற்புத அத்தகைய நிகழ்விற்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சங்க நிகழ்விலும் ஒவ்வொரு அனுமதிதனை பெற்று சென்று கொண்டே இருக்கின்றான் உம்முடைய கிளைச்சபை ஆசான் சித்தனே.
அப்படியா? ஒவ்வொரு தடவையும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு போயிடலாம்ல அகத்திய பெருமான்ட்டு இருந்து.
வளரட்டும் வளரட்டும், தலை தோங்கட்டும். அகத்தியம் என்னும் வார்த்தை தலை தோங்குகின்ற பொழுது எம்மை யாம் உரைக்கவில்லை, எம்மை யாம் உயர்த்தி கூறவில்லை. அகத்தியம் என்றால் அதுவே இலக்கண தத்துவ வார்த்தையாகும். அது உலகோர் யாவரும் உணர்ந்து கொள்ளும் அகத்தியம் என்னும் வார்த்தை தனை உள்ளுக்குள் அமிழ்த்து வைத்து உணர்வோர்களை அந்நாமம் வழிகாட்டும். ராமநாமம் எவ்வாறு வலிமை மிக்க நாமம் என்று உலகோர்கள் புரிந்து கொண்டனரோ அத்தகைய ராம நாமம் உள்ளடங்கிய நாமம் அகத்திய நாமம் என்று உலகோர்க்கு பறைசாற்றும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம, அகதாய நம, அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம.
சிவத்தின் திருவடிகளுக்கு மலர் இதழ்களை சமர்ப்பித்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் சீடனே.